Chennai இப்போ சிங்கப்பூர்ல. Chennai trading super mart.
Hi, hello, வணக்கம் அண்ட் welcome to அசத்த போவது. 1000 கெட்டவங்களை உருவாக்குறது ரொம்ப ஈஸியான விஷயம். அதே ஒரு நல்லவன் உருவாக்கணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தாங்க 1000 பேரை அழ வைக்கணுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம். அதே ஒருத்தரை சிரிக்க வைக்கணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஆனா வாரந்தோறும் பல கோடி பேரை வாய் விட்டு சிரிக்க வைக்கிற ஒரே நிகழ்ச்சி நம்ம அசத்தல் மன்னர்கள் அசத்தம் asatha povathu yaru நிகழ்ச்சி தாங்க. அதனால தவறாம நம்ம நிகழ்ச்சியை பாருங்க, சிரிச்சு சந்தோஷமா இருங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போலாமா? For that, can we have our two judges on stage, please? Welcome Madan sir, welcome Chinni sir. எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சூப்பர்.
ஆமா சின்னி சார், வரும்போது துள்ளி குச்சி வந்தீங்களே, என்ன ரீசன்?
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி துள்ளலா இருக்க போகுது, அதுக்கு தான் நான் துள்ளி துள்ளி வந்தேன்.
பார்த்து சார், துள்ளி துள்ளி சீட்ல இருந்து அப்படியே வெளில ஓடி போயிட்டு போறீங்க.
அது ஒன்று நம்ம நிகழ்ச்சியில் நடக்காது.
ஓகே ஓகே மதன் சார், நல்ல ஜோக் சொல்லி நம்ம நிகழ்ச்சி இன்னைக்கு ஆரம்பிச்சு வைங்க.
ஒரு அம்மா ஸ்கூலுக்கு அவங்க பொண்ணை யூனிஃபார்ம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணி கூட்டின்னு வந்துட்டாங்க. கூட்டின்னு வந்து மாஸ்டர் கிட்ட சொன்னாங்க, சார் நீங்கள் தான் நேற்று வந்து கிளாமராக வரலன்னு திட்டுனீங்களாமே அப்படின்னாரு. ஐயோ தலையெழுத்து, கிராமர் வரலன்னு திட்டுனாங்க.
Joke Madan sir. Okay Chinni sir, ஒரு கியூட்டா சின்னதா ஒரு நல்ல ப்ரேயர் சாங் பாடுங்க.
Prayer song.
யா
அசத்த போவது யாரு யாரு, அசத்த போவது யாரு யாரு, அத பாரு பாரு பாரு, உக்காந்து பாரு பாரு பாரு, சன் டிவியில் பாரு பாரு பாரு, அசத்த போவது யாரு யாரு, ஓரங்கட்டி பாரு பாரு பாரு, ஓரத்தள்ளி பாரு பாரு பாரு, ஜோராக பாரு பாரு பாரு, அசத்த.
சின்னி சார், யாரு யாருன்னு கேக்குறீங்க, மறந்துட்டீங்களா? நம்ம நிகழ்ச்சியில எல்லாருமே அசத்துவாங்க. அது இருக்கட்டும், நம்ம நிகழ்ச்சியோடைய அசத்தல் கெஸ்ட் யாரு?
அசத்தல் கெஸ்ட் யாருன்னா தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு மற்ற மொழிகள்ல தூள் கலப்பி யங் ஜெனரேஷனுக்கெல்லாம் ஒரு பிடிச்ச ஹீரோன்னு.
அதாவது லவ் டுடே அப்படின்னு துள்ளி தெரிந்த காலத்திலலாம் சொல்லிட்டு, அப்புறம் காதல் சுகமானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சூப்பராக ஆர்யா அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தவர், வெரி சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர். முதல்ல கவிதாலயம் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிச்சு.
அதே மாதிரி அவர் டைரக்ட் பண்ண படம் எல்லாமே பெரிய கம்பெனிகளுக்கு தான். முதல் படமே சூப்பர் குட், ரெண்டாவது படம் கவிதாலயம். இப்படி எல்லாம் பெரிய கம்பெனிகளுக்கு பண்ணி அவங்க சாதாரணமாக ஒரு பெரிய கம்பெனி ஒரு 4 படம் ஜெயிச்ச படம் தான் அவங்க கொடுக்கணும்னு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவ்வளோ பெரிய கம்பெனிகள் கொடுத்துருக்கோம்.
Correct correct.
இப்போ கைவசம் 4 ப்ராஜெக்ட் ரெடியாக வச்சுருக்காரு.
Aha, okay Madan sir, Chinni sir, நம்ம கெஸ்ட் யாரும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆஸ் யூஷுவல் உங்க சீட்டுக்கு நீங்க போங்க, நம்மளோட கெஸ்ட் நான் welcome பண்றேன்.
ஓரங்கட்டி நாம இங்கே உக்காரலாமா?
ஓரம் கட்டாதீங்க, உங்க பாஷையில் பாடுங்க.
பல்பதி பல்பதி பில் பாபதி பல்பதி பல்பதி பில் பாசலி மதன் பாபு பல்ப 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 பல்பசா மதன் பாபு.
சின்னி சார், உங்க குசும்பே குசும்பு தான் போங்க. போங்க, ஊம குசும்பு.
என்ன குசும்பு?
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு most successful director Balasekaran sir அவர்கள் தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. Please put your hands together to welcome him. வணக்கம் sir, welcome to our show.
வணக்கம்.
நம்ம நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் வந்து இந்த நிகழ்ச்சியை மறக்காமல் தவறாமல் பார்ப்பேன். யூஸ்வலாக நான் வந்து செகண்ட் ஷோ படம் பார்க்குற நான் ஜாஸ்தி. சாட்டர்டே சண்டேனா வந்து செகண்ட் ஷோ படம் பார்க்குறது இல்லை. ஏன்னா 10 to 11 மணிக்கு இந்த அசத்த போகிற நிகழ்ச்சி வந்து கம்பல்சரி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய நிகழ்ச்சிகளை நான் பார்க்குறேன். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் ஒரு புது விஷயம் என்னென்னா, நிறைய நடிகர்களையும் நிறைய அனுபவமிக்கவங்களையும் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே புதுசு, முகவரி தெரியாதவங்களை அப்படிப்பட்டவங்களை வச்சு வித்தியாசமாக வந்து ஒவ்வொரு வாரமும் அசத்துறது வந்து இந்த ப்ரோக்ராம் என்ன எத்தனையோ ப்ரோக்ராம் பார்த்துருக்கேன். ஆனால் அசத்த போகிற ப்ரோக்ராம் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இது வரைக்கும் நான் பார்க்கல. கண்டிப்பாக அது வார வாரமும் இட்டு கொடுக்கும், ஜெயிச்சிட்டே இருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது.
Thank you sir. இன்னைக்கும் நம்ம நிகழ்ச்சியில நம்ம எல்லாரையும் அசத்துறதுக்காக நம்மளுடைய அசத்தல் மன்னர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So that's your special seat. இன்னைக்கு நம்மளோட ஷோ பாருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில முதலாவதா வந்து அசத்த போகும் அசத்தல் மன்னன் Madurai Maha. Let's welcome him on stage please.
இரவை இனிதாய் மாற்றிக்கொண்டிருக்கும் சன் டிவிக்கும் சன் டிவியின் அசத்த போவதுயார் நிகழ்ச்சிக்கும் மற்றும் நமது நிகழ்ச்சிக்கு என்றும் ஒரு மணி மகுடங்களாக அமர்ந்து கொண்டிருக்கும் சிறந்த நீதிபதிகள் மதன் பாபு சார் அவர்களுக்கும் மற்றும் சின்னி ஜெயந்த் சார் அவர்களுக்கும் மற்றும் நமது நிகழ்ச்சியின் அழகு தொகுப்பாளினி அன்னக்கிளி உஷா அக்கா அவர்களுக்கும் இயக்குனர் பாலசேகரன் சார் அவர்களையும் வணங்கி சார் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமாங்க சார்?
மதுரை மகா, உண்மையிலே உங்க வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி.
சொல்லுங்க சார். Thank you sir.
இன்னைக்கு எல்லாரும் அசர்ற மாதிரி அசத்துங்க.
வாழ்க்கைன்றது வாழ்வதற்கே, அதை வாழ்ந்து காட்டுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னா மனிதன் ஃபஸ்ட்டு சிரிக்கணும். ஒன்றுமே இல்லை, கடவுள்கிட்ட வழக்கம் போல் வரம் கேட்க போயிருக்காங்க. அமெரிக்கா நாட்டுக்காரன் ஒருத்தன், ஜப்பான் நாட்டுக்காரன் ஒருத்தன், இந்திய நாட்டுக்காரன் ஒருத்தன். ஃபஸ்ட்டு அமெரிக்கா நாட்டுக்காரன் போய் கடவுள்கிட்ட வரம் கேட்குறான். கடவுளே எனக்கு ஒரு ரூம் நிறைய தங்கம் கொடு. கொடுத்தாச்சு.
அடுத்து ஜப்பான் நாட்டுக்காரன் கேட்குறான், கடவுளே எனக்கு ஒரு ரூம் நிறைய வைரம் கொடு. கொடுத்தாச்சு. அடுத்து இந்தியாக்காரன் போய் கேட்குறான், அந்த 2 ரூம் சாவியை மட்டும் என்கிட்ட கொடு, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ பெரிய லொல்லு பார்த்தீங்களா அவனுக்கு. இது பரவாயில்ல, இன்னும் ரொம்ப அழகாக போகும் படம். இந்த சினிமா துறை பக்கம் போனோம்னா செவி சாய்க்கவே முடியாது. என்னதான் குறைஞ்ச பட்ஜெட் படமாக இருந்தாலும் பூஜை போட்ட சீனவே 4-5 ரோல் காமிக்கிறது ரொம்ப கொடுமையாக போகும், தாங்க முடியாம. ஏ மாப்பிள்ள, அந்த படத்துக்கு ஏன்டா அவ்வளோ கூட்டம்? இப்படி ஃப்ளாப்பான படம், அந்த படத்துக்கு போய் ஏன் அவ்வளோ கூட்டம்? வேற ஒன்றும் இல்லை, அந்த படத்துக்கு போய் ஒருத்தன் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கானா, அந்த மூஞ்சி இந்த படத்துக்கு வந்திருக்கான், அவன் யாருன்னு பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம். ஏன்னா சில நேரங்கள்ல அப்படிலாம் நகைச்சுவை நடக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம பார்க்க போனோம்னா ரொம்ப அழகாக யோசிக்க போகலாம். இங்கே பாடுறா, என்னோட முடியை கூட எவனாலையும் பிடுங்க முடியாது. பழனிக்கு மொட்டை ஓட்டு 10 நாள் ஆச்சு, அப்புறம் எப்படா பிடுங்க முடியும்? ஏன்னா பேசும்போதே ரொம்ப சுதாரித்து யோசிச்சு தான் பேசுவான் இன்னைக்கு. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரர் சொல்கிறார், மாப்பிள்ளை வீட்டுக்கார பையனை நல்லவன் நினச்சேன், விளையாட்டு பையன் நினச்சி என் பொண்ணை கொடுத்தேன். அப்புறம் ஏற்கனவே 4-5 பிள்ளைங்க வாழ்க்கையில் விளையாடி இருப்பான் போல இருக்கு, மானம் போச்சு இன்னைக்கு, தாங்க முடியல. என்கிட்ட ஒருத்தனை நெருங்க முடியாது. ஆமாட்டா குளிச்சு 2 மாதம் ஆச்சு, எப்படா நெருங்க முடியும்? அதெல்லாம் யோசிக்கும் போதே பேசும்போதே என்னென்ன பேசணும்னு யோசிச்சு வச்சுட்டு பேசிடுவான். டாக்டர்கிட்ட போனோம்னா டாக்டரோட அலும்பே அலும்பு தனியாக இருக்கும். டாக்டர் டாக்டர் நீங்கள் பேஷண்ட்டோட பல்ஸை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா? இல்லைப்பா, நாங்கள் பேஷண்ட்டோட பர்ஸை பார்த்து தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம். டாக்டர்கிட்ட அந்த மாதிரி நகைச்சுவை தாங்க முடியாமல் இருக்கும். சில இடங்கள்ல இன்னும் பார்க்க போனோம்னா டாக்டர் சொல்கிறாங்க, டாக்டரை பார்த்து, டாக்டர் உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான். எப்படிப்பா இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்? வேற ஒன்றும் இல்லை, யமனுக்கு உதவியாக நிறையா ஹெல்ப்லாம் செஞ்சுருக்கீங்களா, நிறையா கொலை பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம்தான். பேஷண்ட்டை கூப்பிட்டு வச்சு கேட்குறார் டாக்டர், ஏப்பா முனுசாமி ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் ஏதாவது உனக்கு மாற்றம் தெரியுதா? ஓ, பேங்க் பேலன்ஸில் பாதி குறைஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது, மீதி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுவும் குறைஞ்சு போயிடும். என்னதான் பேசுறது இன்னைக்கு? இன்னொரு சின்ன விஷயம்தான், அப்படியே இந்த கல்யாணத்து பக்கம் வரோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக சொல்லலாம். ஏங்க நம்ம பையன் பொண்ணை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எப்படிம்மா அவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்? இல்லை இல்லை, அடிக்கடி சுண்டல் கேட்குறேன், பீச் வாசனை தாக்கியிருக்கும் போல இருக்கு, டெய்லியும் பொண்ணை கூட்டிட்டு பீச்சுக்கு போகிறது எப்படி இருக்கா? அப்புறம் ஏன்டா மாப்பிள்ள என்னடா மெடிக்கல் ஷாப்புக்கு 3 நாள் தான் வேலைக்கு போனேன், சரி, அடுத்து ஹோட்டலுக்கு 3 நாள் தான் வேலைக்கு போயிருக்கேன், எத்தனை வாட்டி நான் சொல்கிறது, விருந்து மருந்து 3 நாள் தானே. எந்தெந்த விஷயத்தில் நிரூபிக்கிறான் பாருங்க. இன்னும் அழகாக சொல்லலாம், மாப்பிள்ளை நிறைய போட்டிகளை பார்ட்டிசன் பண்ணி நிறைய சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கிற, சென்ட்ரல் ஜெயிலில் தானே தெரிஞ்சு வச்சு ஒழுங்காக ஓடி போயிரு பொண்ணு வீட்டை விட்டு, தாங்க முடியாமல் பேசுறது. மாப்பிள்ளை வேலை வேலையை கரெக்டாக சாப்பிடுவாரா? நிச்சயமாங்க, ஜெயில் வாழ்க்கை பழகி போயிடுச்சுல நிச்சயமாக சாப்பிடுவார். சென்ட்ரல் ஜெயில் ஆயில் தண்டனை கைதியை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி தரு. ஏன்னா அப்படி நடக்கும் சில இடத்துல. டாக்டர் டாக்டர் எனக்கு இந்த உடஞ்ச குடத்தை கொஞ்சம் ஒட்ட வச்சுதாங்க. என்னடா உடஞ்ச குடத்தை ஒட்ட வைக்க சொல்கிறேன், நீங்கள் தான் பிளாஸ்டிக் சர்ஜரியில் பெரிய வல்லுநராச்சே, உங்கள் வல்லமை இதில் காமிங்கன்றான். அடப்பாவி, எது எதுக்கு சொன்னால் எது எதுக்கெல்லாம் ஒப்பிடுற. டாக்டர் அன்னைக்கு நீங்கள் என்ன ஓட சொன்னீங்களா? என் பையன் அன்னைக்கு நீங்கள் ஓட சொன்னீங்களா? ஆமாம் ஓட சொன்னேன். காலையில் எந்திரிச்சோன்னே ஓட சொன்னீங்களா? ஆமாம் ஓட சொன்னேன். நேற்று எதிர்த்து வீட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான் டாக்டர்.
அவங்க அம்மா புலம்புது இன்னைக்கு என்னதான் பேச முடியுதுன்றீங்க. அதுக்கடுத்து கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை ஃபாரின்ல என்னவா இருக்காரு? அங்கேயும் மாப்பிள்ளையாக தான் இருக்காரு. அங்கே போனால் என் பொண்ணுக்கு என்ன அண்ணனாவா மாறிடுவாரு. ஏன்டா கொள்றீங்க கேட்குற கேள்வியிலேயே. அதுக்கப்புறம் ஏன் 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 என் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் இருக்கிறாரு. ரோட்டில் போயிட்டு இருந்தா என் கூடயே நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டே நடந்து வந்துக்கிட்டே இருப்பார். பொண்டாட்டிகிட்ட இருந்து ஃபோன் வந்துட்டா மட்டும் டக்குன்னு எந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காரோ அதே இடத்துலயே நின்றுவார். நான் சரி பேசி முடிச்சோன்னே, என்னண்ணே பொண்டாட்டிகிட்ட இப்போ இருந்து ஃபோன் வந்துட்டா மட்டும் ஏன் டக்குன்னு அதே இடத்துல நின்றுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், வேற ஒன்றும் இல்லைப்பா தம்பி, யாரும் நான் பொண்டாட்டி பேச கேட்டு நடக்கிறேன்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான். எப்படிலாம் வித்தியாசமாக யோசிக்கிறாங்க. நான் என் பொண்டாட்டிக்கு திருட்டுத்தனமாக தாலி கட்டினேன், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு தானே. ஆமாம், தாலி கூட வசந்தா ஜுவல்லரியில் திருடுனதுன்னா அப்போ எந்த அளவுக்கு திருட்டுத்தனமாக கட்டியிருப்போம் பாரு. டாக்டர் என்னோட ஆப்ரேஷன் வேணால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாமா? எப்பா அல்சருக்கு பண்ண வேண்டிய ஆப்ரேஷனை தள்ளி வச்சோம்னா அப்புறம் பைல்ஸ் ஆப்ரேஷன் தான் பண்ணணும். டாக்டர் தொல்லை தாங்க முடியல. டாக்டர் இந்த ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வேணா நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு வாட்டி சுற்றி பார்த்துக்கிட்டுமா? ஏப்பா இவ்வளோ வேகமாக அவசரப்படுற? ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நிரந்தரமாக இந்த ஹாஸ்பிட்டல் தான் சுற்றி வர போகிறேன். கொன்றுவான். ஆப்ரேஷன் பண்ணாவே உயிர் போச்சு. இப்படிலாம் இருந்தால் என்னதான் பண்ண முடியும்? டாக்டர் நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி அப்படின்னு காலில் விழுந்தான். உளுந்து எந்திரிச்சோன்னே, இந்தாங்க நீங்கள் எனக்கு தெய்வம் தானே, இந்தாங்க ஆப்ரேஷன் பீஸ்க்கு பதிலாக வாழைப்பழமும் கொழுக்கட்டையும் வச்சுக்கோங்க, கொழுக்கட்டையை படைக்கிறான். அதனால் யார்ட்டையும் பேச முடியறது இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன விஷயம் சொல்லுவாங்க. ஒரு மனிதன் மிகப்பெரிய விரக்தியில் நைட்டு நேரத்தில் போய் கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட போய் ஒரு ஆற்றோரமாக உட்காந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றுக்குள்ளே போட ஆரம்பிக்கிறான். வாழ்க்கையே சரியில்லை, கடவுளே இல்லை அப்படின்னு ரொம்ப விரக்தியில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட ஆரம்பிக்கிறான். அப்படியே நைட்டெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது காலையில் விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு பார்த்தோன்னே லாஸ்ட்டு கல் எடுத்து போடும்போது பார்க்குறான், அது கல் இல்லை, அது வைரம்னு தெரிஞ்சுது. அப்போ தான் அவன் நினைக்கிறான், ஐயையோ நம்ம வாழ்க்கையில் ஏற்கனவே ஏற்பட்ட ஒரு கவலைக்காக இப்போ இதை நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்புறம் நினச்சி யோசிக்கிறான். அதாவது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோதான் கவலைகள் வந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு நம்ம அடுத்ததாக வாழ்க்கையில் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சு செயல்பட்டா நம்ம வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக அமையும். அப்படிப்பட்ட பிரகாசமான வாழ்க்கையை தரும் ஒரே நிகழ்ச்சி நமது அசத்த போவது யார் நிகழ்ச்சி தான் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மகா சூப்பர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து சிக்ஸர் ஃபோர்னு அடித்து தூள் கிளப்பிட்டீங்க.
சொல்லுங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ஒரு இடத்துல கூட வந்து லேக் இல்லாமல் அடி அடிச்சு எண்டில் வந்து அப்படி கொண்டு வந்து அசத்த போவது யாரை கொண்டாந்து நிற்க வச்சிங்க பாருங்க. Really great.
நீங்கள் அதில் சொன்ன அந்த அந்த வைரக்கல் இருக்குல்ல, அது நீங்களும் ஒரு வைரக்கல் தான்.
ஆமாங்க சார்.
நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு அது வைரக்கல் தான்.
ரொம்ப நன்றி சார்.
சார், இவரோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், இவர் முதல் வாரம் புதுமுகமாக வந்தார். வந்தப்பயே அசத்தல் மண் வாங்கினார்னு நினைக்கிறேன் அவர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த பையன் மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. ஜோக் டைமிங் ரொம்ப நல்லா இருக்கு.
யூஸ்வல் எப்படின்னா ஒரு ஜோக் வந்து ஓப்பனிங் எண்டு ரொம்ப நல்லா இருக்கணும். எங்கே முடிக்கிறோம் எங்கே ஆரம்பிக்கணும் தெரியாமல் அந்த முடிவை வந்து சிரிப்பாக வரவழைக்கணும். அந்த அந்த டெக்னிக் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு இவர். ரொம்ப நல்லா வருவீங்க தம்பி.
ரொம்ப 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 நன்றி சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இல்லை, நிஜமாகவே இம்பார்ஷியலாக ஒவ்வொரு ஊராக போய் இந்த வாண்டு நண்டு சிண்டுலேருந்து எல்லா வயதில் உள்ளவங்களையும் பண்ணிட்டு எல்லாரையும் கத்தி கத்தி அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பாரு டைரக்டர்.
நிச்சயமா சார், இயக்குனரோட கடமை சார் அது.
பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மதுரை மகாவின் அசத்தலை தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சியில அடுத்ததா வந்து அசத்த போகும் அசத்தல் மன்னன் Thirumugai Shanavas. Let's welcome him on stage please.
Sir நிகழ்ச்சிக்கு போகலாமா சார்?
ஆ வாங்க ஷானவாஸ்.
சார் சொல்லுங்கள். வெற்றிப்படி சார்.
ஃபுல் ஃபயரோட வந்திருக்கீங்க, என்ன செஞ்சு அசத்த போறீங்க இப்போ?
சார், ஒரு சில நடிகர்கள் வந்து கரண்ட் பில் கட்ட வராங்க சார். அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருக்குது.
ம் ம்
அந்த கூட்டத்தில் எப்படி பம்பி பம்பி பேசிட்டு போவாங்க, ஆஃபீஸர் கிட்ட என்ன பேசுவாங்க, இதுதான் சார் கான்செப்ட்.
ம் ம்
ஆஃபீஸராக வந்து மணிவண்ணன் சார் இருக்கிறாரு, மற்ற நடிகர்களாக இருக்கிறாங்க சார்.
ஆ
ஓகே சார், நிகழ்ச்சிக்கு போகலாமா சார்?
அசத்திருங்க.
காலையிலேருந்து ஒரே கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி என்ன அன்னதானம் போடுறாங்களா, இல்லை பொங்கல் கொடுக்குறாங்களா, இல்லை சுண்டல் கொடுக்குறாங்களா? ஓ, இப்போ புரிஞ்சுதுயா, என்னன்னு நல்லாவே தெரிஞ்சுது. இன்றைக்கி கரண்ட் பில் கட்டணும், கடைசி டேட்டு இல்லைன்னு வச்சுக்க பீஸ் பிடிக்கிடுவாங்க. பாத்தியா கியூ ஒழுங்கா நின்று வாயா. நானும் பார்த்துருக்கேன் அம்மாலேருந்து சும்மா கவுண்டருக்குள்ளே போகிறேன். தெரியுமில்லே யார் வராங்கன்னு பார்க்கலாம். என்ன பார்க்குற? கவுண்டர் திறக்கிறியா இல்லையா? ஐயோ, கவுண்டர் திறக்கலன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, தெரியுமில்ல? ஐயோ, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நீ மீறி போனால் பாம்பு போடுவேன், இல்லைன்னா AK-47 டுமில் டுமில் சுடுவேன். அதெல்லாம் ஆல்ரெடி இந்தியா ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் அது பண்ணல. காலையிலேருந்து வரும்போது மொச்சக்கொட்டை பயிர் என்ன அது இங்கே போட்டேன்னு வச்சுக்கோ, கூட்டமெல்லாம் செதறி போயிடும். அவ்வளோதான், ஒரு பயிர் எடுக்க மாட்டான் சொல்லிட்டேன். அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஓய், என்ன பார்க்குறீங்க? ஓஹோ தாதா, இவ்வளோ கூட்டத்தில் எப்படி வந்து பார்க்குறியா? ஓய், சொன்னா கேட்கணும். இது மாதிரி எனக்கு நிறைய வேலை இருக்குது. பொண்டாட்டி புடவை துவைக்கணும், அப்புறம் பாத்திரம் விளக்கணும், சமையல் வேலை இருக்குது, அப்புறம் குழந்தைய குளிப்பாட்டி. என்னப்பா
கொல்லிப்பாட்டியா?
இல்லை, குளிப்பாட்டி ஸ்கூலில் போய் விடணும். என்ன ஓ, என்ன தயவுசெய்து சீக்கிரம் விட்டீங்கன்னு நம்பட்டுக்கு போயிடுவேன்.
இங்கே பாருப்பா, காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட சாப்பிடாம அப்படியே வெறும் வயிற்றோடு நிற்கிறேன். இதுக்கு மேலே பேசினீங்கன்னா ஓங்கி பலாறு ஒரு அரைஞ்சிருவேன். போய் அந்த பக்கம். என்ன கேட்டுட்டு என்ன உங்க பொண்ணு கட்டுறேன் நான் கேட்டேன், கரண்ட் பில் கட்டுறேன்னு தானே கேட்டேன். அதுக்கு போய் போய் ஒரு அடி அடிச்சுட்டீங்க. போய் வேலையை பாருங்க. பில்லு கட்ட மாட்டேன், ஒண்ணு கட்ட மாட்டேன். கியூல நின்னதுக்கா இடையில கட்டிட்டு அதுக்கு போய் இப்படி பண்றீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்குது சொல்லிக்கிட்டு அண்ணே நீங்க கேளுங்கண்ணே. அடுத்து யாருப்பா இன்னும் வந்துட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேர், யாருன்னு தெரியல. இங்க பாரு,
பண்ணாட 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 கேட்காத கேட்காத கேட்காத. ஓ நான் கட்டணும், நான் கட்டணும், நான் கட்டணும். ஏன்னு கேட்கணும், நான் கட்டிட்டு ஷூட்டிங்க்கு போகணும். சொன்னா தெரியுமில்ல, இப்போ கட்டலன்னு வச்சுக்கோ பீஸ் பிடிக்கிறவாயா, பீஸ் பிடிக்கிறவா, அவ்வளோதான். ஆ பின்னால் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு பாரு, அங்கே யார் வர்றாங்கன்னு பாரு, ஜம்மு நடந்து வந்துட்டு இருக்கிறாரு.
இங்க பாரு, நான் பில்லு கட்டணும், அவசரமா கட்டிட்டு போகணும். என்ன பார்க்க?
யோ நீ பில்லு கட்டணும்னா இப்போல்லாம் கட்ட முடியாது, லேட் ஆகி போச்சு. ஆஃபீஸ் 2 நாள் லீவு, 2 நாள் கழிச்சு வா. பில்லு கட்டலன்னு வச்சுக்க கரண்ட் பில் பிடுங்கிடுவாங்க தெரியுமில்ல.
ஏய், இப்போ சொல்றேன் புள்ளி வர கணக்கு. ஸ்கூலுக்கு போனாலும் பீஸ் புடுங்குறீங்க, ஆஸ்பத்திரிக்கு போனாலும் பீஸ் புடுங்குறீங்க, ஏ வக்கீல் கிட்ட போனாலும் பீஸ் புடுங்குறீங்க, நீங்க கரண்ட் பில்லு புடுங்குறீங்க, கரண்ட் கட்டையை புடுங்குறீங்களா? என்னை பத்தி உனக்கு தெரியாது. லெஃப்ட் கால் எடுத்து பக்கத்து வீட்டுல இறத்து எடுத்துக்குவ, ரைட்டு காலை எடுத்து ஃபோர்த் பிளாக்ல இருந்து மெயின் எடுத்து என் ஆபீஸ்க்கு கரண்ட் எடுப்ப, என் ரைஸ் மில்க்கு கரண்ட் எடுப்ப. என்னை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தமிழ்ல பிடிச்ச வார்த்தை கம்மரை கட்டு, பிடிக்காத வார்த்தை கரண்ட் கட்டுறா, கரண்ட் கட்டு. நான் போயிட்டு வரேன்.
சரி நீ கட்டிகிட்டே போயிரு. அது யாருப்பா நாட்டா மாதிரி வந்துட்டு இருக்காரு, வர்றதே விச விசையாக வந்துட்டு இருக்காரு.
இப்போ சொல்றேனே, சத்தியமா நான் கரண்ட் பில் கட்டிட்டு போறேனே. சொன்ன கேளு, எனக்கு ஏற்பட்ட வேலை இருக்குண்ணே. வாரத்தில் எத்தனை வேலை இருந்தாலும் கடைசி டேட்டில் வந்திருக்கேனே. ப்ளீஸ்ண்ணே கொஞ்சம் விடுங்கண்ணே. அண்ணே நீங்கள் விடுங்கண்ணே. அண்ணே என்னென்ன பார்க்குறீங்க, நீங்கள் விடுங்கண்ணே. ஆஃபீஸர் உங்களுக்கு லஞ்சம் வேணா கொடுக்குற ஆஃபீஸர், என்ன விடுங்க ஆஃபீஸர், விடு.
அண்ணே லஞ்சம் கொடுக்குறது தப்பு, வாங்குறது தப்பு. Go back, go back, go back.
நன்றி,
Well done, well done Balasekaran sir. இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி, இந்த மம்முட்டி வாய்ஸு, சரத் சார் வாய்ஸ் எல்லாம் அப்படியே பேசுவார்.
மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன, Manivannan sir voice sir.
Manivannan sir voice இல்லை சார்.
Manivannan sir voice அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமான விஷயம் சார்.
அதே மாதிரி வந்து கார்த்திக் சார் வாய்ஸ் பார்த்தா அவர் சாதாரணமாக பேசுகிறது, ஜாலியாக பேசுகிறது ஒன்று இருக்கும், அழுதுட்டு பேசுகிறது ஒன்று இருக்கும்.
ஆமாம், கீழே லோ ஐ உச்சஸ்தாயும் போகிறார் அவர். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரேர் வாய்ஸ் எடுக்கிறார், ஆச்சரியமா இருக்கு. சரத்குமார் சார் வாய்ஸ் எல்லாம் எடுக்கிறார் சார். இது வரைக்கும் நான் நிறையா பார்த்தல, ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, நல்லா வருவீங்க. ஓகே,
ரொம்ப பிரமாதம், கிரேட்.
ரொம்ப நன்றி சார். நன்றி நன்றி நன்றி.
நான் ஒரு காமெடி சொல்லலாமா?
லைஃப்பில் வந்து சின்ன விஷயங்கள் நடந்த நிறைய விஷயங்கள் வந்து யாராலும் மறக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம். அதாவது நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு 7வது 8வது இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிஸ்ட்ரி பீரியட் அது நடந்துச்சு. அந்த ஹிஸ்ட்ரி பீரியடில் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்பெக்ஷன் வராங்க ஒரு அதிகாரி. வந்த இன்ஸ்பெக்ஷன் வந்தாலே பார்த்தீங்கன்னா வந்து அந்த டீச்சர், ஸ்கூல் டீச்சர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, பயப்படுவாங்க. அதில் வந்து படிக்கிற பசங்க இருப்பாங்க, கொஞ்சம் படிக்காத பசங்க இருப்பாங்க. அந்த படிக்கிற பசங்களை வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மாற்றி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி வந்து நான் ஃப்ரண்ட்டாக பேக்கான்னு கேட்காதீங்க, நான் வந்து மிடியில் உட்கார்ந்தேன் நான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் வந்தார் சார். அவர் ஹிஸ்ட்ரி பீரியடில் வந்து இன்ஸ்பெக்ஷன் அதிகாரி வந்தார். எல்லாருக்கும் டென்ஷன். அதில் வந்து ஒரு பையன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு சரியாக காது கேட்காது சார். கொஞ்சம் சத்தமாக பேசினா காது கேட்கும். ஸோ அந்த பையனை வந்து எங்கே உட்காரணும்னு சொல்லி சென்டரில் உட்கார வச்சிட்டார்.
சரி.
உட்கார வச்சதுக்கப்புறம் வந்தார் அவர். வந்த அதிகாரி பார்த்த உடனே வந்து எல்லாருக்கும் பயம். ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து கேட்டார், பாபரை பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டார். அவன் கரெக்டாக பாபரை பற்றி ஒருத்தன் பதில் சொல்லிட்டான்.
ஓகே.
அடுத்து வந்து அசோகரை பற்றி ஒருத்தன் கேட்டார்.
சரி.
அசோகனை பற்றி கரெக்டாக பதில் சொல்லிட்டான்.
சரி.
கடைசி இந்த பையனை பார்த்தார் சார். இந்த பையனை பார்த்து அவளை வந்து தாஜ்மஹாலை கட்டியது யாரான்னு கேட்டார். ஷாஜகான்னு கரெக்டாக பதில் சொல்லிட்டான். எல்லாருக்கும் ஆச்சரியம். ஆஃபீஸர் வந்து பேசிட்டு போயிட்டார் அவர். போனதுக்கப்புறம் வாத்தியார் கிட்ட வந்தார். கிட்ட வந்து கேட்டார், டேய் அவர் என்னடா கேட்டார், நீ என்னடா பதில் சொன்னாரு. அவர் என் பேரை கேட்டார், ஷாஜகான் என் பேரை சொன்னேன்னு சொன்னார் வாத்தியார். லைஃப்பில் இன்ன வரைக்கும் மறக்க முடியாத காமெடி. நன்றி, வணக்கம்.
சிரிச்சாயுள் கூடுமுங்க, சிரிக்க நீங்க கத்துக்கங்க. வள்ளுவரே சொன்னாருங்க, சிரிச்சா துன்பம் நெருங்காதுங்க.